ஒரு ஃபுல் ஷர்ட்டை தைப்பது எப்படி? How to stitch a full shirt. முழுக்கை சட்டையை தைப்பது ஒரு முக்கியமான செயல்முறை ஆகும். இதற்கு துல்லியமான அளவீடுகள், சரியான வெட்டுதல் மற்றும் கவனமாக தைத்தல் தேவைப்படுகிறது. நன்கு தைக்கப்பட்ட முழுக்கை சட்டையானது அணிபவரின் தோற்றத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் தையல் செய்தவரின் திறமையையும் பிரதிபலிக்கிறது. இந்த செயல்பாட்டில் சட்டையின் வெவ்வேறு பகுதிகள் முன்புற பேனல், பின்புற பேனல், ஸ்லீவ்ஸ், காலர், சுற்றுப்பட்டைகள், கஃப், பட்டன் ஸ்ட்ரிப், பிளாக்கெட் என்று அழைக்கப்படுகிறது மற்றும் யோக் போன்றவை தனித்தனியாக வெட்டப்பட்டு பின்னர் ஒரு முழுமையான சட்டையை உருவாக்க குறிப்பிட்ட வரிசை முறையில் தைக்கப்படுகின்றன. ஒரு தையல் மெஷினின் உதவியுடன் இந்த பாகங்கள் வலுவாக, நேர்த்தியாக மற்றும் அழகாக தைக்கப்பட்டு இணைக்கப்படுகின்றன. முதலில் சட்டை தயாரிப்பதற்கு சரியான துணியை எவ்வாறு தேர்வு செய்வது என்பதை புரிந்து கொள்வோம். முழுக்கை சட்டை தயாரிப்பதற்கான சிறந்த துணி சாதாரண நாளில் அணிதல், ஃபார்மல் சட்டை, கோடைக்காலம் அல்லது குளிர்காலம் போன்ற உங்கள் பயன்பாட்டின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. முழுக்கை சட்டைகளுக்கு பயன்படுத்தப்படும் சில சிறந்த மற்றும் மிகவும் பிரபலமான துணிகளானவை காட்டன், கைத்தறி, ஷிஃபான், காதி மற்றும் பல. ஆனால் பொதுவாக ஆரம்ப நிலை பயிற்சியாளர்கள் காட்டன் துணியில் சட்டையை தைப்பது நல்லது. ஏனெனில் அது தைக்கும் போது ஸ்லிப் ஆகாமல் அதே இடத்தில் நிலையாக இருக்கும். இந்த துணியில் தைப்பது எளிதானது. படிப்படியாக முழுக்கை சட்டையை தைப்பதற்கான முழுமையான தையல் செயல்முறையை இப்போது புரிந்து கொள்வோம். துணியை வெட்டுதல். முதலில் துணியை நன்கு பிரஸ் செய்து ஒரு பிளாட்டான மேற்பரப்பில் பரப்பி வைக்க வேண்டும். பின்னர் முன்பே தயாரிக்கப்பட்ட பேப்பர் பேட்டர்னை துணியின் மேல் வைத்து பின்களால் உறுதியாக குத்தி வைக்க வேண்டும். அடுத்து துணியில் அவுட்லைன்களை மார்க் செய்ய ஒரு டெய்லரின் சாக் பீஸை பயன்படுத்தவும். மார்க் செய்த பிறகு சட்டையின் தேவையான அனைத்து பகுதிகளையும் துணியிலிருந்து கவனமாக வெட்ட வேண்டும். வெட்டப்பட வேண்டிய சட்டையின் பாகங்கள் பின்வருமாறு: முன்புறத்திற்கு இரண்டு பீஸ்கள், பின்புறத்திற்கு ஒரு பீஸ் ஃபோல்டு செய்யப்பட்டது. ஸ்லீவ்களுக்கு இரண்டு பீஸ்கள், காலருக்கு இரண்டு பீஸ்கள், ஒன்றாக இணைப்பதற்காக இரண்டு பீஸ்கள், காலர் ஸ்டாண்டிற்கு இரண்டு பீஸ்கள், ஒன்றாக இணைப்பதற்காக இரண்டு பீஸ்கள், சுற்றுப்பட்டைகளுக்கு ஒன்றாக இணைப்பதற்காக பாக்கெட்டுக்கு ஒன்று அல்லது இரண்டு பீஸ்கள், யோக்கிற்கு இரண்டு பீஸ்கள். சட்டையின் காலரை உருவாக்குதல். முதலில் தயாரிக்கப்பட்ட பேட்டர்னை துணியின் மேல் வைத்து தேவையான காலர் பாகங்களை வெட்ட வேண்டும். இதில் மேல் காலர் மற்றும் கீழ் காலர் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பீஸ். இதனுடன் மேல் காலரில் ஃபியூசிங் செய்வதற்காக பயன்படுத்தப்படும் ஒரு பீஸ்.
மேல் காலரின் ஒரு பக்கத்தில் ஃபியூசிங்கை வைத்து அதை துணியுடன் உறுதியாக ஒட்ட செய்ய அயன் பாக்ஸை பயன்படுத்தி நன்கு பிரஸ் செய்யவும். அதன் பிறகு மேல் மற்றும் கீழ்காலர் பீஸ்களின் சரியான பக்கங்கள் ஒன்றுக்கொன்று எதிரெதிராக இருக்குமாறு வைத்து ஒன்றாக தைக்கவும். மூன்று பக்கங்களில், அதாவது இரு குறுகிய ஓரங்களிலும் மேலுள்ள நீளமான பக்கத்திலும் யூ வடிவில் தைத்து கொள்ளவும். கீழே உள்ள நேரான ஓரம் காலர் ஸ்டாண்ட் பொருத்தப்படும் இடம் மட்டும் திறந்தவாறே இருக்கட்டும். தையல் செய்த பிறகு காலரின் மூலைகள் திக்காகி விடுவதை தடுக்க அவற்றை மூலை விட்டமாக ட்ரிம் செய்யுங்கள். அப்போது தையல்களை வெட்டிவிடாமல் கவனமாக இருங்கள். பிறகு காலரின் சரியான பக்கத்தை வெளிப்புறம் திருப்பி மெல்லிய பொருள் ஒன்றை பயன்படுத்தி மூலைகளை மெதுவாக வெளியே எடுங்கள். அதன் பிறகு காலரின் ஓரங்கள் கிறிஸ்பாகவும் சீராகவும் இருக்கும்படி கவனமாக பிரஸ் செய்யுங்கள். தேவைப்பட்டால் காலரின் ஓரங்களில் ஒன்றின் கீழ் எட்டு அங்குலம், அதாவது பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சென்டிமீட்டர் தூரத்தில் டாப் ஸ்டிச் செய்யவும். இது ஒரு தொழில்முறை ஃபினிஷிங்கை கொடுக்கும் மற்றும் அதை நீடித்து உழைக்க செய்யும். ஒரு ஷர்ட் பாக்கெட்டை உருவாக்கும் செயல்முறை. பாக்கெட்டிற்கான துணியை வெட்டுங்கள். இது பொதுவாக ஐந்து அங்குல அகலம் மற்றும் ஆறு அங்குல நீளம் கொண்டதாக இருக்கும். இருப்பினும் இந்த அளவை தேவைக்கேற்ப குறைக்கவோ அதிகரிக்கவோ செய்து கொள்ளலாம். பாக்கெட்டின் மேல் ஓரத்தை இரண்டு முறை ஃபோல்டு செய்து அதை நேர்த்தியாகவும் உறுதியாகவும் இருக்குமாறு தைக்கவும். மீதமுள்ள மூன்று ஓரங்களை சுமார் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து அங்குலங்கள் உள்நோக்கி ஃபோல்டு செய்து பிரஸ் செய்யவும். இப்போது பாக்கெட் தைப்பதற்கு தயாராக உள்ளது. சட்டையின் இடது முன்புற பேனலில் பாக்கெட் வைக்கப்பட வேண்டிய இடத்தை மார்க் செய்யவும். பொதுவாக இது தோள்பட்டை மடிப்புக்கு ஆறு முதல் ஏழு அங்குலங்கள் கீழேயும் பக்கவாட்டிலிருந்து மூன்று முதல் நான்கு அங்குலங்கள் உள்ளேயும் இருக்கும். பாக்கெட்டின் இடத்தை மார்க் செய்ய சாக்பீஸை பயன்படுத்தவும். சட்டையில் பாக்கெட்டை வைத்து ஃபினிஷிங் தையல்களுடன் தைக்கவும். பாக்கெட்டை தொழில் முறையிலான தோற்றமளிக்கவும் நீடித்து உழைக்கவும் டாப் ஸ்டிச் செய்யுங்கள். சட்டையை தைத்தல் அனைத்து பாகங்களையும் சரியான வரிசையில் வரிசைப்படுத்தவும். காலர் மற்றும் சுற்றுப்பட்டைகளுக்கு கஃப் உறுதியான மற்றும் அழகான தோற்றத்தை வழங்க இன்டர்ஃபேசிங் அல்லது பக்ராம் அப்ளை செய்யவும். தையல் மெஷினில் நூலை நிரப்பி தைக்க தொடங்குவதற்கு முன்பு அது சரியாக வேலை செய்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
பின்புற மற்றும் முன்புற பீஸ்களை ஒன்றுக்கொன்று எதிரெதிராக இருக்கும் வகையில் வைத்து தையல் மெஷினை பயன்படுத்தி இரண்டு தோள்பட்டை சீம்களையும் ஒன்றாக தைக்கவும். இணைத்த பிறகு நூல்கள் லூசாக வருவதை தடுக்க இரண்டு பீஸ்களிலும் உள்ள சீம்களை ஓவர்லாக் செய்யவும். பின்னர் சீம்களை பிளாட்டாக இருக்குமாறு பிரஸ் செய்யவும். உட்புறத்தில் பின்புற பீஸ் இரண்டு யோக் பீஸுகளுக்கு இடையில் பொருந்தும் வகையில் பின்புற யோக்கை வைக்கவும். இப்போது வெளிப்புற யோக், பின்புற பீஸ் மற்றும் உட்புற யோக்கை ஒன்றாக பொருத்தி மூன்று லேயர்களையும் சரியாக அலைன் செய்யவும். சுமார் ஒரு சென்டிமீட்டர் சீம் அலவன்சுடன் பின் செய்யப்பட்ட கோட்டில் தைக்கவும். தையல் செய்த பிறகு உட்புற யோக்கை மேல் நோக்கி ஃபோல்டு செய்து தையலுக்கு நேர்த்தியான மற்றும் சுத்தமான ஃபினிஷிங் கொடுக்க நன்றாக பிரஸ் செய்யவும். முன் பேனலில் பட்டன் பிளாக்கெட்டை தயார் செய்யவும். ஒரு பக்கத்தில் பட்டன் ஹோல்கள் மற்றும் மறுபுறம் பட்டன்களுக்கான இடத்தை உருவாக்கவும். பிளாக்கெட்டில் இன்டர்ஃபேசிங்கை பயன்படுத்துதல் ஒரு சிறந்த ஃபினிஷிங் மற்றும் கூடுதல் வலிமையை தருகிறது. முன்பே தயாரிக்கப்பட்ட காலரை சட்டையின் கழுத்தில் அளந்து கவனமாக தைக்கவும். முதலில் ஸ்லீவின் மீது பிளாக்கெட் தயார் செய்யப்பட வேண்டும். இதற்காக ஸ்லீவில் மூன்றிலிருந்து நான்கு அங்குலத்தில் ஒரு ஸ்ட்ரெயிட் கட் செய்யப்படுகிறது. பின்னர் விளிம்புகளை நிறைவு செய்ய கட் செய்த இடத்தின் இருபுறமும் துணி ஸ்ட்ரிப்களை இணைக்கவும். அதன் பிறகு ஸ்லீவை நிறைவு செய்ய சுற்றுப்பட்டைகளை கஃப் இணைக்கவும். ஸ்லீவின் திறந்த முனையில் சுற்றுப்பட்டையை கஃப் வைக்கவும். இதனால் ஒரு ஓரம் வெளிப்புறமாகவும் மற்றொரு ஓரம் உள்நோக்கியும் இருக்கும். முதலில் சுற்றுப்பட்டையின் வெளிப்புற ஓரத்தை ஸ்லீவ் வரை தைக்கவும். அடுத்து சுற்றுப்பட்டையின் உட்புற பகுதியை ஃபோல்டு செய்து ஃபோல்டை நேர்த்தியாக மறைக்க ஹேண்ட் ஸ்டிச்சிங் செய்யவும் அல்லது டாப் ஸ்டிச் செய்யவும். ஷர்ட் அசம்பிளியை நிறைவு செய்ய இரண்டு ஸ்லீவ்களையும் மீதமுள்ள அனைத்து பகுதிகளையும் ஒன்றாக இணைத்து தைக்கவும். சட்டையின் கீழ் விளிம்பை இரண்டு முறை ஃபோல்டு செய்து தைக்கவும். இந்த டபுள் ஃபோல்டு செய்யப்பட்ட ஹெம் விளிம்புக்கு வலிமை மற்றும் அழகான நேர்த்தியான தோற்றத்தை அளிக்கிறது. அனைத்து தையல்களையும் நிறைவு செய்த பிறகு லூசான நூல்கள் ஏதேனும் இருந்தால் அவற்றை ட்ரிம் செய்து விளிம்புகளை ஒழுங்குபடுத்துவதன் மூலம் சட்டை தைப்பதை முடிக்கவும். கிறிஸ்பான மற்றும் பாலிஷ்டான தோற்றத்தை வழங்க சட்டையை நன்கு பிரஸ் செய்யவும். சட்டை அணிய வசதியாகவும் நீண்ட நாட்கள் உழைப்பதாகவும் இருப்பதை உறுதி செய்ய சட்டை தைக்கும் மொத்த செயல்முறையையும் கவனமாக மற்றும் சரியான நுட்பத்துடன் செய்யப்பட வேண்டும்.
நல்ல ஃபினிஷிங் மற்றும் பிரஸ் செய்தல் சட்டையின் அழகு மற்றும் வலிமை இரண்டையும் மேம்படுத்துகிறது. சுருக்கம்: இந்த வீடியோவில் முழுக்கை சட்டையின் முழுமையான தையல் செயல்முறையை பற்றி நாம் கற்றுக்கொண்டோம். சரியான துணியை தேர்ந்தெடுத்தல், சட்டையின் வெவ்வேறு பகுதிகளை துல்லியமாக வெட்டுதல், ஒரு தையல் மெஷினின் உதவியுடன் கவனமாக அவற்றை இணைத்தல் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொண்டோம். இதன் விளைவாக நேர்த்தியான மற்றும் நன்கு தயாரிக்கப்பட்ட சட்டை தைக்கப்பட்டது. இப்போது உங்களுக்கான ஒரு பணி. ஒரு முழுமையான சட்டையை தைக்க முயலுங்கள். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு படிநிலையையும் கவனத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் இறுதியாக தைத்து முடித்த சட்டையின் புகைப்படத்தை மறக்காமல் எடுங்கள்.